சினிமாவில் நடிக்க வைப்பதாக ஆசை காட்டி ஆபாச படம் எடுத்து மிரட்டிய புகாரில் தலைமறைவாக உள்ள பாஜக ஆலய பிரிவு பெண் நிர்வாகி மற்றும் அவரது மகனை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழ்நாடு பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாவட்ட செயலாளராக திருநெல்வேலியைச் சேர்ந்த விஜயா என்பவர் இருந்து வருகிறார். அவரது மகன் மதன் வெளிநாட்டில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டு தமிழ்ச் சங்கம் என்ற பெயரில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மூலம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதாக கூறப்படுகிறது. சினிமாவிலும் தனியார் இசை ஆல்பத்திலும் மதன் நடித்துள்ளார். மதன் தம்மை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றியதாக அவரால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் அண்ணாநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். லண்டனில் படிக்கும் போது அறிமுகமான மதன் தொடர்ந்து தன்னிடம் நெருங்கி பழகியதாகவும் அதன் பின் தாய் விஜயாவுடன் சேர்ந்து கடந்த 2015ஆம் ஆண்டு தம்மை முறையாக திருமணம் செய்து கொண்டதாக அந்த பெண் புகாரில் கூறியுள்ளார். திருமணத்திற்கு பிறகு தனது கணவன், அவரது தாய் பாஜக நிர்வாகியான விஜயா இருவரும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அதன் பின்பு மதனின் செல்போன் மற்றும் இமெயில் போன்றவற்றை ஆய்வு செய்து பார்த்தபோது பல பெண்களிடம் அவர் ஆபாசமாக உரையாடி மோசடி செய்தது தெரிய வந்துள்ளதாகவும் அந்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார். பல பெண்களை ஏமாற்றி ஆபாசமாக உரையாடி அவர்களை ஆபாசமாக புகைப்படம் எடுத்து வைத்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாகவும் அது குறித்து கணவரின் தாய் விஜயாவிடம் கேட்டபோது மிரட்டுவதாகவும் பல பெண்களை மோசடி செய்வதற்கு தாய் விஜயாவே உடந்தையாக இருப்பதும் தெரிய வந்துள்ளதாகவும் அந்த பெண் கூறியுள்ளார். அதன் பேரில் சென்னை அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மதன், விஜயா ஆகியோருக்கு எதிராக மிரட்டல், மோசடி உள்ளிட்ட 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதனால் பாதிக்கப்பட்ட மற்றொரு பெண் அளித்த புகாரின் பேரில் கிண்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் கூட்டுச்சதி உள்ளிட்ட 5 பிரிவுகளிலும் பெண்கள் துன்புறுத்தல் சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. 2 காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் திருமணம் செய்து கொள்வதாக கூறியும் சினிமாவில் நடிக்க வைப்பதாக ஆசை காட்டியும் மதன் கைவரிசை காட்டியிருப்பது உறுதியாகியுள்ளது. மதன் மற்றும் அவரது தாயார் ஆகிய இருவருக்கும் எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் இருவரையும் விசாரணைக்கு ஆஜராகும்படி போலீசார் அழைத்திருந்தனர். ஆனால் இருவரும் விசாரணைக்கு வராமல் தலைமறைவாகி விட்டதாக கூறப்படுகிறது. அவர்களை தனிப்படை அமைத்து தேடி வருவதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக மாநில மகளிர் ஆணையத்திலும் புகார் அளிக்கப்பட்டு அங்கும் விசாரணை தீவிரமடைந்து இருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.